கோவை பீடம்பள்ளி பகுதியில் சுமார் ஐந்து மணி நேர இடைவிடாமல் சிலம்பு சுற்றி நோபல் உலக சாதனை படைத்த மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் பீடம்பள்ளி அடுத்த நடுப்பாளையம் பகுதியில் கடந்த முப்பது ஆண்டுகளாக ஆதித்தமிழன் வீர சிலம்பாட்ட கலைக்கூடம் இயங்கி வருகின்றது. இங்கு பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்கள் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று கோவை பீடம்பள்ளியில் உள்ள வளர்மதி பள்ளி வளாகத்தில் சிலம்பம் சுற்றும் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகம் முழுவதிலும் இருந்து பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஐந்து வயது முதல் நாற்பது வயது வரை உள்ள ஆண்கள், பெண்கள் உள்ளிட்ட மாணவ மாணவியர்கள் இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுமார் ஐந்து மணி நேரம் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர். காலை ஏழு முப்பது மணிக்கு துவங்கிய சிலம்பாட்டம் போட்டியானது உள்வாரல், வெளிவாரல், தலைவெட்டு, நட்சத்திர சுற்று, நான்கு வீடு சுற்று ஆகிய சுற்று முறைகளை தொடர்ந்து ஐந்து மணி நேரம் இடைவிடாமல் சிலம்பாட்டம் சுற்றி சாதனை படைத்தனர். இந்த சாதனையை அங்கீகாரம் செய்த நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு அமைப்பு இந்த சாதனையில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கி பெருமைப்படுத்தியது. இந்த உலக சாதனை நிகழ்ச்சியை ஆதித்தமிழன் வீர சிலம்பாட்ட கலைக்கூடம் உரிமையாளர் நாகசுந்தரம் தலைமை தாங்கினார். இதில் நடுவர்களாக உக்கடம் ஜெமோசா, கனகராஜ், ரவி கண்ணன், அந்தோணிசாமி, பொள்ளாச்சி துரைசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நாகசுந்தரங்க. எங்கள் அகாடமி நேம் வந்து ஆதித்தமிழன் வீர சிலம்பாட்ட கலைக்கூடம். நாங்கள் இன்னைக்கு அஞ்சு மணி நேரம் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. ஃபைவ் இயர்ஸ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற அத்தனை மாணவர்களும் இரநூத்தி முப்பது பேருக்கு மேலே இன்னைக்கு ஈவெண்ட் பண்ணிக்கிறாங்க. நோபல்ல இருந்து வந்து தான் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு நடத்தி கொடுத்தாங்க. இதுக்கு நம்மளுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தது ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி இந்தியா மந்திர் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சிபிஎஸ்சிங்க வளர்மதி. ஆஹ் அவங்களுடைய ஸ்கூலில் தான் பண்ணோம். அவங்க நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அனைத்து மாணவர்களும் சீரும் சிறப்புமாக இன்னைக்கு நல்ல முறையில் அஞ்சு மணி நேரம் நிற்காம செஞ்சிருந்தாங்க. இந்த கலை இந்த எதுக்கு இந்த மாதிரி வேல்டு நடத்துகிறோம் அப்படிங்கிற காரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழர்களுடைய பாரம்பரிய கலையான இந்த சிலம்பம் வந்து பெரிய மேலே டெவலப் ஆகி வரணும் அப்படிங்கிறக்காகவும் நம்ம இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சிலம்பம் மாணவர்களுக்கு வந்து மூணு பர்சன்டேஜ் அந்த மாதிரி எல்லாம் வாய்ப்பு கொடுத்து கொண்டு வந்துருக்கிறாங்க. இன்னும் அவங்களுடைய சப்போர்ட் நம்ம சிலம்ப மாணவர்களுக்கு வேணுங்கிறத இதன் தெரிவித்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்க. இங்கே வந்தவங்க அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இதுக்கு எல்லா ஆசான்களும் எங்களுக்கு துணை இருந்து அஹ், நல்ல முறையில் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு முடிச்சுக்கிறாங்க.
எவ்வளவு மாணவர்கள் கலந்துருந்தாங்க?
இன்னைக்கு கலந்துக்கிட்ட மாணவர்கள் இரநூத்தி முப்பது பேருக்கு மேலே இருந்தாங்க.
எந்தெந்த மாவட்டங்கள்?
மாவட்டம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், திருச்சி, அஹ், பொள்ளாச்சி, உக்கடம், நம்ம சரவணம்பட்டி சைடு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாவட்டத்துலேருந்து வந்திருந்தாங்க இன்னைக்கு.